விஸ்வரூபம் படத்திற்கு பிறகு எழுந்த பிரச்சனைக்கு காரணம் இஸ்லாமியர்கள் அல்ல, அரசியல்வாதிகள் தான் முழுக்க முழுக்க காரணம். எனது படத்தை வெளியிடாமல் தடுத்தது அப்போதைய ஆட்சியில் இருந்தவர்கள்தான். நான் பகுத்தறிவாதத்தை பேசிக்கொண்டேதான் இருப்பேன். அரசியல் வர்த்தகமாகிவிட்டது. நிகழ்கால அரசியலுக்கு தீங்கு ஏற்படுமானால் நிச்சயம் குரல் கொடுப்பேன். வெறும் கலைஞனாக மட்டும் என்னால் இருக்க முடியாது. நான் பேசினால் மக்களை சென்றடையும் என்பதால் பேசுகிறேன். என் வாழ்க்கையில் எந்த ஊழலுக்கும் இடம் கொடுக்கவில்லை. ஓட்டுகளை விலை பேசினால் கேள்வி கேட்க முடியாது. எந்த ஆட்சியிலும் குற்றத்தை தட்டி கேட்க வேண்டும். ஜெயலலிதா மரணம் குறித்து சந்தேகத்தை தீர்க்க வேண்டிய கடமை அனைவருக்கும் உள்ளது. ஜெயலலிதா வெளிப்படையாக இருந்தது இல்லை. ஒருவேளை அவரது சிகிச்சை தொடர்பான சந்தேகத்துக்கு அதுவும் காரணம் என நினைக்கிறேன். தமிழகத்தில் உடனடியாக தேர்தல் நடைபெற வேண்டும். மேலும் 4 ஆண்டுகள் ஆட்சி தொடர வேண்டும் என்று யாரும் சொல்ல தேவையில்லை. அப்படி சொல்வது கட்டாய திருமணம் போன்றது. யார் இருக்க வேண்டும் என்பதை மக்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். நான் அரசியல் பேசுவதற்கு குடிமகன் என்பதுதான் எனது முதல் தகுதி. முதல்வர், பிரதமர் உள்ளிட்ட அனைவரும் மக்களுக்கு சேவை செய்யும் கருவி. என்னை அரசியல் கட்சிக்குள் கொண்டு வர நீண்ட நாட்கள் முயற்சி நடக்கிறது. ஜல்லிக்கட்டு போராட்டம் எரிமலையின் நுனி. பல்வேறு கோபங்களின் வெளிப்பாடுதான் ஜல்லிக்கட்டு போராட்டம். தவறுகள் அதிகமாகும் போது மக்களிடம் கொந்தளிப்பு ஏற்படும். காலத்தின் தேவைக்கு ஏற்ப அரசியல்வாதிகள் மாற வேண்டும். பழைய சட்டத்தை நீக்கிவிட்டு புதிய சட்டத்தை கொண்டு வர வேண்டும். திராவிட கட்சிகளின் பங்களிப்பு முடிந்துவிட்டதாக சொல்ல முடியாது. தமிழ்தாய் வாழ்த்து இருக்கும் வரை திராவிடம் என்ற சொல்லும் ஒலித்து கொண்டுதான் இருக்கும். திராவிடம் என்பது பூலோக ரீதியானது. அதை யாரும் மறுக்க முடியாது. தேசிய கட்சிகள் தமிழகத்திற்குள் நுழைந்தால் திராவிடத்தை நிச்சயம் ஏற்கத்தான் வேண்டும். ஒருமுக கலாச்சாரத்தை இந்தியாவில் புகுத்த முடியாது. பெண்கள் அனைத்து துறைகளிலும் முன்னேறி வருகிறார்கள். இது இன்று நேற்றல்ல, காலம் காலமாக தொடர்கிறது. பொறுக்கி என்று கூறிய சுப்பிரமணிய சுவாமியின் கருத்து தவறானது. என்னுடைய குரல் ஒலித்து கொண்டே இருக்கும். அமைதிப்படுத்தலாமே தவிர யாரும் என்னை கட்டுப்படுத்த முடியாது. காந்தி, பெரியார் போன்ற ஹீரோக்கள் தான் உள்ளனர். ஏனென்றால் காந்தி, பெரியார் இருவரும் தேர்தல் அரசியலில் இல்லை. கொள்கை நேரத்துக்கு நேரம் மாறும். மக்களுக்கு தேவையான அரசியலே தேவை. OPS, EPS யாருடனும் எனக்கு பரிச்சயம் இல்லை. நான் யாருக்கும் ஆதரவாக குரல் கொடுக்கவில்லை. சினிமாவை பலரும் விமர்சனம் செய்வது போல்தான் நானும் அரசியல் விமர்சனம் மட்டுமே செய்கிறேன். பணமதிப்பு நீக்க நடவடிக்கை ஏற்றுக்கொள்கிறேன். சாதிகள் இல்லாத சமுதாயம் வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Filmibeat Tamil.